இன்றைய தத்துவம்: உங்கள் மனதை நீங்கள் ஆட்டுவிக்க வேண்டும், உங்கள் மனம் உங்களை ஆட்டுவிக்க கூடாது. குரோதி வருடம் கார்த்திகை ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் இருபத்தி நான்கு இன்று தேய்பிறை நவமி. இன்றைய நல்ல நேரம் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் திருவோணம் மகரம் ராசி.
பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் இன்று உங்கள் தொழிலுக்கான முதலீடுகளை செய்ய உள்ளீர்கள். கணவன் மனைவிக்கிடையில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பணவரவு தாராளமாக இருக்க போகிறது. தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் மனைவி உங்கள் குறைகளை சுட்டிக்காட்டும் பொழுது கோபப்படாமல் கேட்டுக்கொள்ளுங்கள். திருமண பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடியும். நண்பர்களிடையே கோபம் வேண்டாம். சற்று பொறுமையாக செல்லும் நாளாக அமைகிறது. தேகம் பளிச்சிடும். நினைத்த காரியம் தடையில்லாமல் நிறைவேறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மிதுன ராசி அன்பர்களே, இன்று தம்பதிகள் வெளியூர் பயணங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய எதிரிகள் தங்களுடைய தவறுகளை உணர்ந்து உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். புதிய நண்பர்களிடம் கவனம் தேவை. அரசியலில் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் வாகனத்தில் உள்ள பழுதுகளை சரி செய்ய சற்று செலவு செய்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பல காரிய தடைகள் ஏற்படும் என்பதால் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். நண்பர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளவும். பணவரவு சற்று தாமதமாகவே இருக்கும். மனக்குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் தியானம் செய்வது நல்லது. இறை வழிபாடு கை கொடுக்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபம் காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வீர்கள். அந்யோன்யம் பிறக்கும். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கன்னி ராசி அன்பர்களே, வரவேண்டிய பணம் வசூலாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வீர்கள். அதனால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நன்மை உண்டாகும். வெளியூர் பயணங்கள் ஆதாயம் தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். பெற்றோர்களின் கனவுகள் நனவாகும். உங்களின் நண்பர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். பண விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். உறவினர்களால் நன்மை உண்டு. பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். விருச்சிக ராசி அன்பர்களே, பணவரவு இன்று தாராளமாக இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நட்பு பாராட்டுவீர்கள். கலகலப்பான சூழல் வீட்டில் உண்டாகும். மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். தனுசு ராசி அன்பர்களே, மார்க்கெட்டிங் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு ஆர்டர்கள் அதிகமாக வரும். இதனால் மனபயம் விலகும். பிள்ளைகளால் ஆறுதல்கள் உண்டாகும். நவீன பொருட்கள் வாங்குவதற்கு செலவுகள் செய்வீர்கள். உடல் ஆரோக்கியம் அதிகமாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். மகர ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். பணவரவு தாமதப்படும். சற்று மனக்குழப்பம் ஏற்பட்டு விலகும். உறவினர்களுடனான உறவு நீடிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். கும்பராசி அன்பர்களே, இன்று உற்சாகம் மிகுதியாக இருக்கும். முகப்பொலிவு கூடும். இதுவரை இழுபறியாக இழுத்து கொண்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உறவினர்களால் நன்மை அடைவீர்கள். வழக்கறிஞர்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. மீனராசி அன்பர்களே, சமூக ஆர்வலர்களுக்கு இன்று மக்கள் செல்வாக்கு கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். உறவினர்களால் நன்மை உண்டு. வீட்டில் கலகலப்பான சூழல் உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.